அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. வாடகை வந்து ஆறாயிரத்தி ஐநூறுரூவா வரும். ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வரும். வீடு வந்து மாடி வீடு தான், முதல் மாடி வீடு. வாசல் கிழக்கு பார்த்த வாசல். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு மீடியேட்டர் சார்ஜும் கிடையாது. தண்ணி வசதி இருக்குது. கரண்ட்டு, தண்ணி எல்லாமே தனித்தனி மீட்ரு தான். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வீடு முதல் மாடி வீடு. லொக்கேஷன் வந்து ரிசர்வ் லைன், மதுரை ஆத்திகுளத்துக்கு பக்கத்தில் வரும். வாடகை ஆறாயிரத்தி ஐநூறுரூவா. வீடு நார்மலான வீடு தான். ஏரியா மெயினான ஏரியா, பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கம்தான். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள்.